அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு நூற்றி பதினெட்டு நாட்களுக்கு தமிழ் மாத தேதிப்படி குரோதி வருஷம் தை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை மீன ராசியில் உச்சம் பெற்று பலமாக ராகுவுடன் கூட்டு சேர்ந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் நூற்றி பதினெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். மாசி மாதம் இருபது முதல் சித்திரை மாதம் நான்காம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். பங்குனி மாதம் ஏழாம் தேதி மேற்கே அஸ்தமனமாகி பங்குனி மாதம் பதினேழாம் தேதி கிழக்கே வக்கரகதியில் உதயமாகிறார். தற்போது மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு சுக்கிர பகவானை தரிசனம் செய்யலாம். சுக்கிரன் சனி இரண்டு கிரகங்களை தரிசனம் செய்யலாம். சுக்கிர பகவான் மலைக்கு அதிபதி. மீன ராசியில் அடுத்த நான்கு மாத காலம் சஞ்சாரம் செய்யும்போது கனமழை பொழியும். கோடை காலத்திலும் கனமான மழை பொழியும் போது சுக்கிரன் ராகுவுடன் கூட்டு சேர்ந்திருக்கும் போது புதிய நோய் நொடி தொந்தரவுலாம் மக்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நவ கிரகங்களில் சுக்கிரன் வந்து அசுராகுரு. மிதுன ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தான விரையாதிபதி, தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அடுத்த நான்கு மாத காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை கொஞ்சம் விரிவாக தெளிவாக இந்த பதிவில் பலன்கள் காணப்போகிறோம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், பெருமைக்கு எருமை மேய்க்கிறான் அப்படின்னு. இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கும்போது மிதுன ராசி அன்பர்கள் பெருமைக்காக எருமையும் மேய்ப்பார்கள். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பத்தாவது வீட்டிற்கு வரும்போது மகனுக்கு வந்து தந்தை வந்து காரியம் செய்வார்.
இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் மிதுன லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்திற்கு பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்தார் என்றால் தந்தை வந்து மகனுக்கு காரியம் செய்வார். தந்தை வயதாகி இறந்த பிறகு மகன் காரியம் செய்தால் அது வந்து மகனுக்கு புண்ணியம். அதே தந்தை காரியம் செய்தால் தந்தைக்கு வந்து பாவம் ஏற்படும். மிதுன ராசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா மூத்த பிள்ளையிடம் அன்பு பாசமாக நடந்து கொள்ள வேண்டும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பத்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருந்து மிதுன ராசியாக இருந்து மீன ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் இந்த மாதிரியான குணாதிசயங்கள் மிதுன ராசி என்பதற்கு வரும். என் வீடு, என் காடு, எங்கள் அப்பா ஒண்டி தான் கஷ்டப்பட்டு காடு வாங்கினார், நான் வந்து கடன் கட்டி இந்த நிலப்பல சொத்துக்களை தக்காத்தி வைத்திருக்கிறேன், இப்படி வந்து பெருமையாக வெட்டியாக பேசி உழைக்காமல் பொண்டாட்டி பிள்ளையை கொடுமைப்படுத்துவது மிதுன லக்னக்காரர்களுக்கு பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக ஏற்படும். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீன ராசியில் பத்தாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு குணம் வந்து இப்படி தான் இருக்கும். என் காடு என் ஊடு அப்படின்னு பொண்டாட்டி பிள்ளைகளை கொடுமைப்படுத்துவார்கள். பெருமைக்கு வந்து எருமை மேய்க்கிற ஆளாக தான் அவங்க வந்து இருப்பாங்க. அவங்களால அஞ்சு பைசா வந்து குடும்பத்துக்கு புரோஜனமாக இருக்காது. பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்த ஜாதகர்கள் வாயாலேயே வடை சுடுவார்கள். உயிரோடு இருக்கும் வரை மகன்களுக்கு சொத்து வந்து பாகம் பிரித்து தரமாட்டார்கள். தன்னுடைய அனுபவத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு பிள்ளைங்க முன்னேற்றத்தையும் கெடுக்கிற அமைப்பு மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்தால் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்த நான்கு மாத காலம் தை மாதம் பதினைந்து முதல் வைகாசி மாதம் பதினேழு வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய நிலையும் சரியில்லை. செவ்வாய் உங்களுக்கு யார் என்றால் சத்ருஸ்தானாதிபதி. இந்த செவ்வாய் வந்து ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது வீம்புக்கு வேட்டையாட சொல்லும். பிடிவாதம் வைராக்கியம் கூடுதலாகவே இருக்கும். கோங்கோமாக வரும். அந்த கோபதாபத்தால் ஒரு பைசா புரோஜனம் உங்களுக்கு இருக்காது.
அதே செவ்வாய் இரண்டாம் வீட்டிற்கு வரும்போதும் மிதுன ராசி என்பதற்கு செவ்வாய் பகவானால் பெரிய அளவு யோகம் இல்லை. பத்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது அவருக்கு வீடு கொடுத்தவர் பனிரெண்டாவது வீட்டிலே இருக்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதம், வைராக்கியம் கூடுதலாகவே இருக்கும். இது யார்கிட்ட பிடிவாதமாக இருப்பீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களிடம் பிடிவாதமாக இருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தில் முதலாளியிடம் பிடிவாதமாக இருப்பீங்க. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் பிடிவாதமாக இருப்பீங்க. தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் வந்து கொஞ்சம் சோம்பல் ஏற்படும். சரியாக வந்து அந்த தொழிலை எடுத்து நடத்துவதற்கு சோம்பல் பட்டு விடக்கூடிய நிலையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது உயர் அதிகாரிகளால், எதிர்பாலினவர்களால் அசிங்க அவமானம் கெட்ட பெயரும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு குண்டுமல்லியாக இருக்கலாம், அரளிப்பூவாக இருக்கலாம், சாமந்தி, கனகாமரம், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மகசூலை கொடுக்கும். அதே மாதிரி ஆடு மாடு கால்நடை நன்கு விருத்தியாக நல்ல வருமானத்தை கொடுக்கும். பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது விவசாயிகளுக்கு சிறப்பு. வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், டிராவல்ஸ், கனரா வாகனம், லாரி, பஸ்ஸு, இப்படி வந்து வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வண்டி வாகன ஓட்டுநர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் பார்க்கலாம். அதே மாதிரி ஆடை ஆபரணம், ஜவுளி தொழில், தங்க நகை, வெள்ளி நகை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். விரையாதிபதி பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வருமானம் ஈட்டக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. உங்களுடைய பிள்ளைகள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், வெளிநாடு மூலம் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல வருமானத்தை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து வாங்கக்கூடிய வழியில் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை, பண வசதியை கொடுக்கும். ஒரே பிடிவாதமாக இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த பிடிவாதம் வைராக்கியத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அப்படியே பிடிவாதமாக ஒத்த காலில் நினைங்கன்னா ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் குழந்தைகளுக்கு கேடு விளைவிக்கும். இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
மாசி மாதம் இருபது முதல் சித்திரை மாதம் நான்காம் தேதி வரை சுக்கிரன் வந்து வக்கரகதியில் செல்வார். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணியில் மும்முரமாக ஈடுபடுவீங்க. கோயில் காரியங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கும்பாபிஷேகம், கோயில் திருவிழா, கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுப்பது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். மாசி இருபது முதல் சித்திரை நான்காம் தேதி வரை சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கும்போது அதிக பயணங்கள் ஏற்படும். இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. பரிகார பூஜைகள் இந்த கால நேரத்தில் பலனளிக்கும். பங்குனி மாதம் ஏழு முதல் பதினேழு வரை சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது குழந்தைகளிடம் பாசமாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தையை வந்து அடிப்பது, திட்டுவது, மிரட்டுவது இந்த மாதிரி அவங்கள பயமுறுத்தாதீங்க. பங்குனி ஏழு முதல் பதினேழு வரை பயணங்களில் கவனமாக இருக்கணும். பங்குனி மாதம் சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளில் கவனம். அரசு அரசு காரியங்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பத்தாம் இடம் அது வந்து நீர் ராசி. நீர்நிலைகளில் செல்லக்கூடியவர்கள் கடல், ஆறு, ஏரி, கிணறு, குளங்கொட்டைகளில் செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தை மாதம் பதினைந்து முதல் வைகாசி மாதம் பதினேழுக்குள் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. இல்லைன்னா ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக வந்து சுக்கிர பகவான் கொடுப்பார். உங்கள் மனநிலை விரக்தியிலிருந்து ஒரு சந்தோஷப்படும். பனிரெண்டாவது வீட்டிலே குரு பகவான் வந்திருக்கிறார். பணம் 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 பணம்னு தேவையில்லாமல் கடன் காட்சி வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருப்பதை மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.